வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தல் பணியாற்றிய ஈரோடு மேற்கு மாவட்டம் மற்றும் ஈரோடு புறநகர் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சொந்தங்களுக்கு வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் நன்றி தெரிவிக்கும் கூட்டம் கோபியில் உள்ள வேலா மஹாலில் நடைபெற்றது. மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நட்ராஜ் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் என் எஸ் சிவராஜ் மற்றும் ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் முத்துசாமி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வாக்கு எண்ணிக்கையின் போது தபால் ஓட்டுகள் முதலில் எண்ணப்பட்டாலும் இறுதி சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகுதான் தபால் ஓட்டு எண்ணிக்கையின் முழு விவரம் அறிவிக்கப்படும் என தேர்தல் அதிகாரி தகவல். தருமபுரி மத்திய மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றியம் பாப்பம்பாடி பழனியப்பா மஹாலில் kongunadu கலைக்குழு சார்பாக நடைபெற்ற வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். உடன் மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் பெரும்பாலான பல்கலைக்கழக வரலாறு, அரசியல் அறிவியல் பாடத்திட்டங்களில் இந்திய விடுதலை இயக்க வரலாறு இல்லை. திராவிட இயக்க வரலாறால் பாடத்திட்டங்கள் நிரம்பியுள்ளன. திராவிட இயக்கம் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதுவும் நம் வரலாற்றின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டுமே ஒழிய அது மட்டுமே வரலாறு அல்ல என ஊட்டியில் நடைபெற்ற பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. திருச்செங்கோடு நகர அலுவலகத்தில் திருப்பூர் மேற்கு மாவட்டம் பல்லட நகர பொருளாளர் சண்முக சுந்தரம் அவர்களின் மகள் நேஷனல் அளவில் யோகா சாம்பியன்ஷிப்பில் உலக அளவில் மூன்றாவது இடம் பெற்றமைக்கு E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். உடன் திருப்பூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் உறவினர்கள் இருந்தனர். காசா படுகொலையை கண்டிக்கும் விதமாக சமூக ஊடகங்களில் ட்ரெண்ட் ஆகி வரும் all eyes on Rafah hashtag. Namakkal மாவட்டம் கொக்ராயன்பேட்டையில் தொட்டிக்காரபாளையம் பகுதி மக்கள் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து கும்பாபிஷேக விழா அழைப்புதல் வழங்கினர். ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மாற்றங்கள் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமல். ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் செய்ய விரும்புபவர்கள் ஜூன் பதினான்காம் தேதிக்குள் செய்து கொள்ளலாம் என அறிவிப்பு. ஒரே நேர்கோட்டில் தென்படும் ஆறு கோள்கள் வரும் ஜூன் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் தெரியும் இந்த நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்கலாம் என பிர்லா கோளரங்கம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.